ஹாய், வணக்கம் விவோஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம ஸ்டைல் சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம ஸ்டைலுக்காக திரு கார்த்திக் வந்திருக்காங்க. இவங்க வந்து கற்பக நாச்சியார் கோவிலுக்கு நம்மளை வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த கோவில் மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. வாங்க, நீங்கள் எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து கோவிலை சுற்றி பார்க்கலாம்.
இதானே?
கார்த்திக், இந்த கோயில் என்ன கோயில்? கற்ப கற்பக
கற்பக நாச்சியார்.
கற்பக நாச்சியார்.
நாச்சியார் கோவில். சரி, இன்னைக்கு இவங்க தான் எங்களுக்கு கோயிலை வழிகாட்டி கூப்பிட்டு போகிறாங்க. சரி, கூப்பிட்டு போங்க.
ஆ வாங்க வாங்க.
செருப்பை கழட்டி போட்டு போட்டுமா?
இது விநாயகர்.
விநாயகரா? நல்ல பெரிய பாறை.
இங்கே உட்காந்துக்கலாம்.
வெயிலே உட்காரலாம், ஏன்னா மரங்கள் இருக்குது.
வெயில மரங்கள் இருக்கு.
இல்லை, மரங்கள் இருக்கிறதுனால நல்லா இருக்கும்.
கருப்பசாமி
கருப்பசாமியா?
கோவில் காவல் தெய்வம்.
ஓ, கருப்பசாமி தானே.
ம்
இதுக்கு கொடை எல்லாம் செய்வாங்க தானே?
ஆ திருவிழா நடக்கும்.
ம்.
கற்பக நாச்சியார் அம்மன் இந்த கட்டடத்துக்குள்ளே தான் இருக்குது. வீடியோ எடுக்க அனுமதி கொடுக்காததுனால நாங்கள் அதை வீடியோவும் ஃபோட்டோவும் எடுக்கலை.
இது வந்து குற்றாலநாதர். இது வந்து பாபநாசநாதர். அந்த ஒரு
பெயிண்ட்.
ஆனால் அங்கே ஊரில் இருக்கு.
ஆ, அந்த கோயில் உங்கள் வீட்டு பக்கம் இருக்காதா?
மழை காலத்தில் இந்த மலையோட உச்சியிலேருந்து அருவி நல்லா கொட்டுமா. அந்த சமயத்தில் இந்த கீழ்ப்பக்கம் தண்ணி விழுற இடத்துல வந்து குளிப்பாங்களாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விழுந்துட்டுருக்கு, அதில் குளிச்சிட்ருக்காங்க. இந்த மலையில் உள்ள குகையில் அழகாக கோயில் செஞ்சு வச்சுருக்காங்க.
அந்த கோயில் கர்ப்பகிரகம் மலைக்குள்ளே தான் இருக்குது சார். இந்த இந்த மலைக்குள்ளே தான் குடஞ்சிருக்காங்க குடஞ்சிருக்காங்க.
ஆ, அந்த மரத்தில் இருக்காங்க அப்படி இவ்வளோ உயரம் குகை, இயற்கையான குகை போல
இருந்து வந்து ஒரு கோமி தண்ணி விழுத தீர்த்த விழுத இது வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
அதுலேருந்து தொட்டிக்குள்ளே விழுது, தொட்டிக்குள்ளேருந்து வெளியே போகுது.
ம். ஓ ம்.
அதே மாதிரி அந்த புறம் தொட்டி வச்சுருக்காங்க, அதை பைப்பை கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
சரி, அப்போ கீழே விழுற தண்ணி குளிப்பாங்க.
அந்த பக்கம் உள்ள குளிக்கிறதுக்காண்டி தொட்டி சொன்னா இதான் உள்ள இருக்கு.
ஓ
அது உள்ளே தான் தண்ணி இருக்குது. சோனை தீர்த்தம்லாம் கோயில் கொண்டு வாங்கல்ல, அது அது உள்ள இருக்கு.
ஓ ஆமாம் ஆமாம் இருக்குது.
இல்லை உள்ளார
உள்ள சோனை தண்ணி ஒரு கிணறு கணக்காக இருக்கும் உங்களுக்கு.
ஓ சரி.
அப்போ அதில் விழுந்து அதுலேருந்து இங்கே வருது சார்.
ஆமாம்,
அப்படித்தான்.
ஓ ஆமாம்
கீழோடி கீழோடி வருது உங்களுக்கு
ஓ, அதுக்குள்ளே பைப் அவங்க கல்லுலேயே அடித்து ரெடி
ஆமாம்,
கொடுத்துருக்காங்க.
பண்ணியிருக்காங்க.
உள்ளார ஆமாம்.
അറുത്തത് പോലെ ഇരിക്കുന്നു.
அமைதியாக நிற்கிது.
തടി അറുത്ത സൈസ് പോലെ ചിലവിരിക്കുന്നു.
ஏதாவது சாப்பிட கிடச்சா சாப்பிடும்.
இந்த மரங்கள்லாம் பார்க்க அழகாக இருக்குது.
ഇപ്പൊ എടുക്കായിരുന്നു, ഫോട്ടോ എടുക്കാൻ പറ. വാതിൽ പോയി ഫോട്ടോ എടുത്തു.
நம்ம ஸ்டைலுக்காக திரு கார்த்திக் கற்பக நாச்சியார் கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனார். அதற்காக அவருக்கு வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். இல்லைனா தண்ணி தேங்கி போயிருக்கு இந்த குழியில்.
ஏதோ குழி எடுத்திருக்காங்க.
இல்லை நல்லா இருக்குல்ல,
ம்.
ஏதோ ஒரு புள்ளி அந்த காலத்தில் எடுத்திருக்காங்க.
அழகாக இருக்குது திரும்ப தோண்டி வச்சிருக்காது வட்டமாக. இந்த வீடியோ உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கும் உறவினருக்கும் பகிர்றதோட எங்களுக்கும் கொமெண்டில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இது வரைக்கும் நம்ம ஸ்டைலோடு இணைந்து ஒன்றா வந்ததற்கு நன்றி.